அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர்
பேனா, பென்சில், ஜாமெட்ரி பாக்ஸ், உலக வரைபடம் என்று சொல்லப்படுகின்ற அட்லஸ், காலுக்கு செருப்பு, தோளுக்கு பை, இன்னும் மறுபடி வேலையை செல்ல வேண்டும் என்று சொன்னார். முதுகிலே சுமந்த.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டிலே தொடங்கினார்கள். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் இந்த ஐம்பத்தி மூன்று ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் அதிக ஆண்டுகள் ஆட்சி ஐம்பத்தி மூன்று வயதை எட்டிருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முப்பத்தி ஆறு ஆண்டுகள் ஆட்சியை முடித்திருக்கிறது. இதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் இருக்கிற வேறுபாடு. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு பின்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நல்லெண்ணம் படைத்திருக்கிற ஊர் பெரியவர்கள், நல்லவர்கள், வர்த்தகர்கள், உங்களுக்காக சொல்ல விரும்புகிறேன். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை விட்டு கலைஞர் கருணாநிதி அவர்கள் பதவி விலகிய போது ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கோடி கடன் வைத்து விட்டு போனார். அண்ணா திமுகவுடைய பத்தாண்டு கால ஆட்சியிலே அண்ணா திமுக அரசு வாங்கி வைத்த கடன் மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி. மூன்று லட்சத்தி இருபதாயிரம் கோடி, நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி மொத்தமாக திமுக வச்சத்தோட அண்ணா திமுக வச்சது சேர்த்து. இன்றைக்கு ஸ்டாலின் அரசு நான்கு ஆண்டுகள் பூர்த்தியாவதற்கு முன்பாகவே இந்த அரசு வைத்திருக்கிற கடன் நாலு லட்சம் கோடி, மொத்தமாக எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி. எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி ரூபாயை கடனாக வைத்திருக்கிறது ஸ்டாலின் அரசு. நான் கேட்பது என்னவென்றால், நூற்றுக்கணக்கான திட்டங்களை நாம் நிறைவேற்றினோம். எடப்பாடி.